அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ். சிவஜோதி. நான் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியிலிருந்து பேசுகிறேன். நான் ஒரு வீட்டு நிர்வாகத்தையும் தோட்டத்து நிர்வாகத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓய்வு நேரங்களில் யூடியூப் வீடியோக்கள் பார்ப்பது வழக்கம். அப்படி பார்க்கும் பொழுது சாந்தி தேவி மேடம் நடத்திய பயிற்சி பாடங்கள் பார்க்க நேரிட்டது. அது பார்த்த முதல் நாளில், அது பார்த்த உடனே எனக்கும் அவர்களிடம் பயில வேண்டும் என்ற ஆசை இருந்தது. நான் அதற்கான தேடல்களை தேடிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் எனக்கு ALP அறிமுகமானது. அதற்கப்புறம் ALP பற்றிய வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்தேன். அப்பொழுது இப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன என்ற வாசகம் வந்தது. அதை பார்த்தவுடன் எனக்கு ஆர்வம் இருந்ததால் நான் சேர வேண்டும் என்று ஆஃபீஸில் தொடர்பு கொண்டேன். அவர்கள் எனக்கு பயிற்சி பாடங்களை அனுப்பி வைத்தனர். 64 வீடியோக்களையும் பார்த்தேன். அதில் மனப்பாடம் செய்ய வேண்டிய பகுதிகளை உடனடியாக ஒரு வாரத்துக்குள் எனக்கு மனப்பாடம் செய்துவிட்டேன் அனைத்தையும். அப்பொழுதே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, ஜோதிடம் என்பது இவ்வளவு எளிமையாக இருக்கிறது என்று. நான் முதலில் ஜோதிடம் என்றாலே ரொம்ப கஷ்டம் என்று நினைப்பேன். ஆனால் இப்பொழுது இவ்வளவு எளிமையாக இருக்கிறது என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. இவ்வளவு எளிமையாக ஆக்கி கொடுத்த எனது குருநாதர் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பாடம் நடத்திய அனைத்து குருமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோச் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வகுப்பு வெகு எளிமையாக, வெகு புரிதல் என்பது வெகு எளிமையாக எனக்கு இருந்தது. அன்றன்றைய பாடங்களை அன்றன்றே எழுதி கோச் அவர்களுக்கு அனுப்பி வைப்பேன். அவர்களும் பரவாயில்லை, நன்றாக புரிதல் இருக்கிறது என்று பாராட்டினார்கள். பேசிக் கிளாஸ் முடிய போகிறது. புரிதல் என்பது மிக தெளிவாகவே உள்ளது. நானும் எனது அக்கம் பக்கத்தினர் அவர்களிடம் கூறினேன், நீங்கள் உங்களுக்கும் சேர விருப்பம் என்றால் சேருங்களே. உறவினர்களிடம் சொன்னேன். பரவாயில்லை என்று அனைவரும் பாராட்டினார்கள். நீங்கள் உங்களுக்கு பாடம் சேர விருப்பம் இருந்தால் நவம்பர் 8ஆம் தேதி ஆரம்பமாகிறது வகுப்புகள், சேர்ந்து கொள்ளுங்கள் என்றேன். நீ முதலில் படி, அதுக்கப்புறம் நாங்கள் சேர்ந்து கொள்கிறோம் என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கும் நான் பலன் சொன்னேன். ரொம்ப அருமையாக உள்ளது, விளக்கமாக உள்ளது என்று கூறினார்கள். மாற்றம் இந்த ALPயில் சேர்ந்ததற்கு அப்புறம் மாற்றம் ஒன்று உண்டு என்றால், எங்களுக்கெல்லாம் 4:30 மணி எந்திரிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நாங்கள் விவசாயிகள், அதனால் காலையிலே நேரமே 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இது வழக்கம்தான். அதனால் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை எழுந்திருப்பது. மாற்றம் என்று ஒன்று என்றால் எனக்கு கோபம் அடிக்கடி வரும். இப்பொழுது கோபத்தை குறைத்து கொண்டு விட்டேன். எது தேவை எது தேவையில்லை என்று ஐயா கூறியதைப் போல் நான் அதிகமாக பேசுவது கிடையாது. அதுதான் என் வாழ்வில் நடந்த பெரிய மாற்றம். இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.